வீட்டின் மீது நள்ளிரவில் உருண்டு விழுந்த பாறை, வீட்டினுள் இருந்த 7 பேரின் நிலை என்ன? Thiruvannamalai யில் மண் சரிவு ஏற்பட்டு பாறைகள் உருண்டு வீட்டின் மீது விழுந்திருக்கிறது. அந்த வீட்டில் இருந்த 7 பேரின் நிலை என்ன என்பது கேள்விக்குறியாகியுள்ளது. தமிழகம் முழுவதும் வடகிழக்கு பருவமழை கடந்த ஒரு வாரமாக தீவிரமாக பெய்து வருகிறது. இதன் காரணமாக பல மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. வங்கக்கடலில் உருவான fengal புயல் காரணமாக சென்னை, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. எனினும் கனமழை தற்போது வரை தொடர்ந்து கொண்டுதான் உள்ளது. இதேபோல திருவண்ணாமலை மாவட்டத்திலும் தொடர்ச்சியாக கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. திருவண்ணாமலை கோவில் பின்புறம் மலையடிவாரத்தில் உள்ள வஉசி நகரில் திடீரென ஏற்பட்ட மண் சரிவு காரணமாக பல வீடுகள் பாதிக்கப்பட்டுள்ளன. மண் சரிவின் பொழுது 14 அடி உயர பாறை ஒன்று உருண்டு 2 வீடுகளின் மீது விழுந்துள்ளது. இதன் காரணமாக ராஜ்குமார் என்பவரின் வீட்டின் மேல் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. இடிபாடுகளில் ராஜ்குமார், ராஜ்குமாரின் மனைவி மீனா மற்றும் குழந்தைகள் உட்பட 7 பேர் சிக்கியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அருகில் இருந்தவர்கள் கொடுத்த தகவலின் பேரில் மீட்புக் குழுவினர் உடனடியாக அங்கு விரைந்து மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களை தொலைபேசியில் தொடர்பு கொள்ள அதிகாரிகள் முயன்ற போதும் இணைப்பு கிடைக்கவில்லை என கூறப்படுகிறது. அவர்களை கண்டுபிடித்து மீட்கும் பணி தொடர்ந்து தீவிரமாக நடைபெற்று வருகிறது. திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர் பாண்டியன், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுதாகர் ஆகியோர் மண் சரிவு ஏற்பட்ட இடத்தை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய ஆட்சியர், மண் அரிப்பு ஏற்பட்டு பாறைகள் உருண்டு விழுந்ததால் ஒரு வீடு முற்றிலும் மணலால் மூடப்பட்டுள்ளது. அந்த வீட்டின் மேட்டு பகுதியில் ஒரு பாறை எப்போது வேண்டுமானாலும் உருண்டு விழலாம் என்ற நிலையில் உள்ளது. மண் அரிப்பு மீண்டும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனால் நேற்றைய தினம் இரவு மீட்பு பணி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. தற்போது விழுப்புரம் மாவட்டத்திலிருந்தும் தேசிய பேரிடர் மீட்பு குழுவினரும் அங்கு விரைந்திருக்கின்றனர். காலை முதல் மீட்பு பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இடிபாடு ஏற்பட்ட வீட்டில் 7 பேர் இருந்ததாக அக்கம்பக்கத்தினர் தெரிவித்தனர். அவர்கள் அதற்கு கீழ்தான் இருக்கிறார்களா அல்லது வெளியே எங்காவது சென்றுள்ளார்களா என்பது தெரியவில்லை. மண்ணை தோண்டி பார்க்கும்போதுதான் முழு விவரமும் தெரியவரும் என அவர் தெரிவித்திருக்கிறார்.